மனைவியின் நரித்தனம் தன் அம்மா மீது சங்கருக்கு இருக்கும் மரியாதையை பொடி பொடியாக்கி காலி பண்ண வேண்டும் என்பது சித்ராவின் லட்சியம். அதற்கான முதல் காயை இன்று நகர்த்த ஆரம்பித்தாள். சித்ரா, நான் தினமும் ராத்திரி பசியோடு வருவேன் தெரிஞ்சு நான் வரும்போது ரெடியாக டிஃபன் பண்ணி வச்சிருப்பேன் இல்லை? இன்னைக்கு என்னாச்சு? பசியை வயிற்று கிள்ளுது. நீ என்னடாண்டா இப்போ தான் கிச்சனை உருட்டிக்கிட்டு இருக்கிற? டைனிங் டேபிள் இருந்து சங்கர் சத்தம் போட ஆரம்பித்தான். இதோ வந்துட்டேங்க, கொஞ்சம் பொறுத்துக்கங்க என்று குரல் கொடுத்த சித்ரா வேண்டும் என்று தாமதமாக டிஃபன் ரெடி செய்தாள். சங்கரால் பசி தாங்க முடியவில்லை. ஃப்ரிட்ஜில் இருந்த கூல்ட்ரிங்க்ஸை கொஞ்சம் பருகிவிட்டு டைனிங் டேபிளில் இருந்து டிவி முன் இடம்பெயர்ந்தான். சரியாக அரை மணி நேரம் அவனை காக்க வைத்த சித்ரா நிதா நிதானமாக டிஃபனை டைனிங் டேபிள் கொண்டு வந்து வைத்துவிட்டு, கோச்சுக்காதீங்க, எனக்கு பீரியட் டைம், வயிற்று வலி தாங்கலை. எனக்கு முடியாத அந்த நேரத்தில் உங்கள் அம்மா எனக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்க வரல. அதனால தான் நான் என் சிரமத்தை பொறுத்துக்கிட்டு உங்களுக்கு டிஃபன் செய்ய இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இதுக்காக நீங்கள் உங்கள் அம்மாவை கோச்சிக்க வேணாம். பாவம், அவங்களுக்கு இந்த வயசில் என்ன கஷ்டமோ என்று அப்பாவியாக கணவனிடம் சொன்னான். தான் சொன்னதை கேட்டதும் சங்கர் முகத்தில் தன் தாய்க்கு எதிரான கோபம் தென்படுகிறதா என்று தேடினாள். அவனது இறுக்கமான முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தும் மேலும் அவன் போக்கிலே போய் அவனை டென்ஷனாக்கும் முயற்சியை கையாள ஆயத்தமானாள் சித்ரா. பாவம் உங்க அம்மா, இந்த நேரத்தில் கூட அவங்க நமக்கு உபயோகம் இல்லாமல் இருக்காங்களேன்னு நீங்கள் அவங்கள தப்பாக நினச்சிடாதீங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நான் உங்களுக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் தாங்கிக்கிறேன். அவங்க கடைசி வரை ஓய்விலே இருக்கட்டும் என்று திரியை பற்ற வைத்துவிட்டு சரவெடியை வெடிக்கப் போவதை பார்க்க ஆவலாய் இருந்தாள் சித்ரா. அவள் எதிர்பார்க்காத விதத்தில் சரவெடி சரசரவென வெடித்து சிதறியது. நீ சொல்றது சரிதான் சித்ரா. இந்த வயசுலே உனக்கு இவ்வளோ உபாதைகள்னா இவ்வளோ வயசான என் அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு நினச்சா கவலையாக இருக்குது. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இவ்வளோ நாள் நான் குடும்பத்துக்காக தன் வலிகளை வெளிக்காட்டிக்காம உழைச்சிருக்காங்க. நீயே உன்னால் என்ன முடியுமோ அதை மட்டும் சமைச்சா போதும். என்ன சொல்கிற? சித்ராவின் முகத்தில் ஈ ஆடவில்லை. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.